ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இப்போ சைடில் ஒரு பிக்சர் வருது பாருங்க. அந்த பிக்சர்ல என்ன சொல்லியிருக்குன்னா, ஸ்டேட்டஸ் அவைலபிள் அப்படின்றது ஒன்று, ஹாய் கஸ்டமர், அதாவது கோ ஃபார் லோன் அப்படின்ற ஒரு இதுல இருந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. WhatsAppல இது வந்திருக்கு. ஹாய் கஸ்டமர், பேர் கிடையாது. ஸோ என் பேர் இல்லை, அதில் வெறும் கஸ்டமர் தான். ஒருவேளை மொபைல் நம்பர் மட்டும் தான் தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. So hi customer, your personal loan for INR, அதாவது இந்தியன் ரூபி படி 3 lakhs as new update available, tap below to check அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இங்கே செக் அப்டேட் அப்படின்றதும் இருக்கு. இதை ஸ்டாப் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் அதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது important update. So hello dear customer, இப்போ என் பேர் தெரியல. So your loan application amount is 3 lakhs அப்படின்றத இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. So is being received at final stage, இது வந்துட்டு உங்களுக்கு வர்றதுக்கான ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. Tap below for more detail, அதாவது இதை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் டீட்டெயில் வரும். செக் டீட்டெயில் அப்படின்ற கீழே ஆப்ஷன். ரெஃபரன்ஸ் ஐடி அப்படின்றது 985789125 அப்படின்ற ஒரு மொபைல் நம்பர் ஃபார்மேட்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபார் ஒய் மீ, இது மாதிரி எனக்கு ஒரு மெசேஜ் தான் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எனக்கு சைடில் காட்டுறேன் பாருங்க, கிட்டத்தட்ட 40-50 மெசேஜ் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒய் எனக்கு ஒரு உண்மையாலுமே லோனு கிடைக்குது அப்படின்றதுக்காக இதெல்லாம் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதெல்லாம் ட்ரஸ்டடா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. நான் நம்பவும் மாட்டேன் இந்த மாதிரி WhatsApp மூலியமா வரக்கூடியது. நான் நம்பக்கூடியது எல்லாமே நான் நேரடியாக போயிட்டு சோதிச்சு பார்த்து பேங்க்கோ ஃபைனான்ஸோ என்னுடைய விருப்பத்தின்படி எடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நான் நம்புவேன். நார்மலாக இப்படி வர்ற மெசேஜ் அப்படின்றதெல்லாம் நம்ப மாட்டேன். போகிற போக்குல ஃப்ளோவில் யார் வேணா அடிச்சு விட்டு போயிடலாம். ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதனை அக்செப்ட் பண்ண மாட்டேன், பிலீவ் பண்ண மாட்டேன். அப்புறம் ஏன் இவங்கெல்லாம் இப்படி பண்றாங்க நமக்கு மெசேஜ், இதெல்லாம் எப்படி நிறுத்துறது, நம்மளுடைய வந்துட்டு டீட்டெயில் இவங்களுக்கு எப்படி தெரியுது நம்மளுடைய மொபைல் நம்பர் அப்படின்றது கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். டேட்டா அப்படின்றது இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. டேட்டா அப்படின்றது இப்போ எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது. ஏன் ஜஸ்ட் ஒரு சூப்பர் மார்க்கெட் போங்க, காசு கொடுத்தா பொருளை கொடு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. எதுக்கு என் மொபைல் நம்பரு, எதுக்கு என் மொபைல் நம்பர்னு கேட்குறேன். மொபைல் நம்பர் வாங்குறாங்க. ஸோ அந்த மொபைல் நம்பர் வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு இடையில ஒரு ஆஃபர் போடுறீங்க, அந்த ஆஃபரை வாங்குறதுக்காக நான் வரேன். ஏன் மொபைல் நம்பர் இல்லாமல் நீ கொடுக்க வேண்டியதானே இல்லை? எதுக்கு நானா உங்கள்கிட்ட வந்து கத்தி கடப்பாரை வாங்குறேன்னா என்ன, இவங்க ஏதாவது இதை வச்சு தப்பு பண்ணிடுவாங்க, இல்லை வந்துட்டு பிஸ்டல் ஏதாவது வாங்குறேன், துப்பாக்கி ஏதாவது வாங்குறேன்னா என்ன, இதை வச்சு வந்துட்டு ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்கு.
கிடையாது. நான் வாங்குறது எல்லாமே காய்கறி வாங்குறேன், மல்லிகை பொருட்கள் வாங்குறேன், கிராசரி ஐட்டம்ஸ் தான் வாங்குறேன். என் நம்பர் உனக்கு எதுக்குப்பா? அப்போ இந்த மாதிரி வாங்கக்கூடிய நம்பர் ஈவன் இங்க மட்டும் கிடையாது. நீங்க வந்துட்டு லாகின் பண்ற அப்ளிகேஷனா இருக்கட்டும், சோசியல் மீடியாவா இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய நிறுவனங்களா இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாமே இந்த டீட்டெயில் அப்படின்றத ஷேர் பண்ணுவாங்க. அதனாலதான் சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும். சார் உங்களுக்கு கிரெடிட் கார்டு அவைலபிளா இருக்குது, சார் உங்களுக்கு லோன் அவைலபிளா இருக்கு, சார் கார் லோன் வேணுமா? கார் லோனே இப்போதான் முடிச்சு நிம்மதியா இருக்கிறேன், மறுபடியும் என்ன கார் லோனு ஏன்? அப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, நான் இங்க கார் லோனை முடிச்சிட்டு சிபில் ரிப்போர்ட் பண்றாங்க. அப்ப சிபில்காரன் இங்க பாருப்பா இப்பதான் ப்ரீ க்ளோசிங் பண்ணியிருக்கிறாரு, இந்த மாதிரி இந்த கஸ்டமர்கிட்ட வேணா நீ லோன் ட்ரை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி என்னுடைய டீட்டெயிலை மற்றவங்கள்ட்ட கொடுக்கலாம். இது ஃபர்ஸ்ட் ஒரு தியரி. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னொரு தியரி. ஸோ இந்த எந்த கம்பெனியில் நான் லோனை க்ளோஸ் பண்ணணும் அவங்களே என்னுடைய டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரிப்பா எங்கள்கிட்ட லோன் எடுத்தாரு, கரெக்டாக கட்டி முடிச்சிட்டாரு, இப்பதான் முடிச்சாரு, ப்ரீ க்ளோசிங் பண்ணியிருக்கிறாரு, இவருக்கு வேணா நீங்க லோனை கொடுத்து சேல் பண்ணிக்கோங்க, இந்த இவரோட டேட்டா இவ்வளோ, இது குட் கஸ்டமர் அப்படின்றதுனால இவருக்கு இந்த இவ்வளோ காசு கொடு அப்படின்ற மாதிரி என்னுடைய டீட்டெயிலை அங்கே சேல் பண்ணியிருக்கலாம். இது ஒரு பக்கம். இந்த மாதிரி ரெண்டு கட்டம், மூணாவது கட்டம் நம்மளா வாண்டடா கொடுக்கக்கூடியது அப்படின்றது தாங்க. ஸோ இப்படி தான் நம்மளுடைய டீட்டெயில் ஷேர் ஆகுது. Because இங்கே எல்லாமே ஒரு மார்க்கெட்டிங். இப்போ உங்களுடைய மொபைல் நம்பர் ஒருத்தர் வந்துட்டு ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா அவரை முதல்ல எப்படி பண்ணாங்க, அவருடைய பேரு, அவருடைய முகவரி, அவருடைய வயது, இதெல்லாம் வச்சு இன்னார் இன்னார்னு வந்து சொல்லுவாங்க. பட் இப்போ அப்படின்றது கிடையாது. ஸோ மொபைல் நம்பர் இருக்கா, இது ஒரு பர்சன், தூக்கி போடு, இந்த பர்சனுக்கு மொபைல் நம்பர். என் பேரே தெரியாம நான் டியர் கஸ்டமர், ஹாய் கஸ்டமரு, பேய் கஸ்டமர் அப்படின்னு வந்து அனுப்பிட்டு இருந்தா எந்த வகையில இதை வந்துட்டு நான் ஏத்துக்க முடியும்? அதுல வேற ரெஃபரன்ஸ் ஐடி வேற அதுல ஒன்று வந்திருக்குது. இதுல இன்னொன்று எப்படி தெரியுமா இருக்கும், just one click money credit in your bank account. எப்படா ஒரு கிளிக்ல பணம் பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும்? என்ன இது, பச்சை குழந்தைகிட்ட சொன்னாலும் நம்பாது, அதுவே யோசிக்கும், அவன் முட்டாள் மாதிரி பேசுனீங்களா அப்படின்னு அதுவே யோசிக்கும். ஸோ ஒரே கிளிக்ல எப்படி பேங்க் அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆகும்? வாய்ப்பே கிடையாது. ஒரே கிளிக்லனா நீ அக்கௌண்ட் நம்பர் 10 நம்பர், 8 நம்பர், 9 நம்பர், 16 நம்பர், 12 நம்பரா நம்ம டைப் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ பாஸ்வேர்டே 4 இருக்குது. அப்போ எப்படி ஒரே கிளிக் ஒரே டச்லேயே வந்துரு பணம்? இது எல்லாமே ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணி உள்ள வர்றதுக்காக, ஒரு டெம்டிங்கை உருவாக்குறதுக்காக. 3 லட்ச ரூபா. அப்போ நீங்க ஒரு கால்குலேஷன் போடுவீங்க, ஆஹா 3 லட்ச ரூபா வந்துச்சுன்னா ரெண்ட் வேற வீடு மாத்திடலாம், ஸோ மீதி 2 லட்ச ரூபா இருக்குது, சின்ன சின்ன ரிங் அப்ளிகேஷன் கடனை முடிச்சிடலாம், ஓகே வண்டிக்கு சின்ன ஆக்சசரிஸ் வாங்கணும் அதை வாங்கிடலாம், ஓகே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். 3 லட்ச ரூபாய்க்கு நமக்கு வந்துட்டு மாதம் ஒரு 5000 6000 வர்ற மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 10,000க்குள்ள வர்ற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கு போட்டுருவீங்க. அதனாலதான் அந்த அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணி வர்றது. முதல்ல இதுவே வந்துட்டு பொய் தான். ஒரு அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணி இது போல வந்துட்டு உங்களுக்கு இத்தனை லட்ச ரூபா லோன் கிடைக்கும் அப்படின்னு போடுறதே ஒரு தவறான விஷயம்தான். எப்பவுமே சரி, ஒரு லோன் அப்படின்றது உங்களுடைய சிபில் ஸ்கோருக்கு தகுந்த மாதிரியும் கிரெடிட் ஹிஸ்டரிக்கு தகுந்த மாதிரியும், சிபில் ஸ்கோர் மட்டும் கிடையாது, ஈவன் கிரெடிட் ஹிஸ்டரி, உங்களுடைய சேலரி, நீங்க இருக்கக்கூடிய ஏரியா, உங்களுடைய கிரெடிட் ப்ரொஃபைல், இதெல்லாம் பொறுத்து தான் உங்களுக்கான லோன் அமௌண்ட் அப்படின்றது இங்கு உருவாகும்.
தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய லோன் அமௌண்ட் அப்படின்றது அவங்க இவ்வளோ கொடுப்பான் அவ்வளோ கொடுப்பான்னு தோராயமா 1000 அடிச்சு விடுவாங்க. என் காருக்கெல்லாம் 90% கொடுக்குறேன், 80% லோன் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு செகண்ட் இப்போ நியூ கார் லோன் முடிச்சதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு கேட்டாங்க, இந்த டாக்குமெண்ட் மட்டும் கொடுங்க போதுன்னா. மக்கள் இங்கே சொல்றது என்னமோ பார்த்தா ரொம்ப சாதாரணமாக இருக்குது. ப்ராசஸிங்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது அதை கொண்டு வா, பேங்க் அக்கௌண்ட்டை கூட, அத்தை கூட, இத்தை கூட, அந்த டாக்குமெண்ட் வேணும், ஆஃபீஸில் போய் ப்ரூஃப் வாங்கிட்டு வா, அங்கே போய் அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு 1008 வேலை. Because இவங்களுடைய வேலை ஒன்று தான், ஆளை பிடிச்சி விடுறது மட்டும் தான். எப்படி மொபைல் நம்பர் நம்ம கொடுத்தோன்னே மொபைல் நம்பரை வச்சு நம்மளை பிடிக்கிறாங்க, அந்த வேலை மட்டும் தான் அவங்களுக்கு. அதை வச்சு காசு கொடுக்கறது எல்லாம் பார்க்கறதெல்லாம் இவங்க வேலை தான், லோன் கொடுக்குற டீம் தான். ஒரு லோன் அப்படின்றது உங்களுக்கு எடுத்த உடனே சாதாரணமாக take this, take this, take this அப்படின்லாம் கொடுத்துட மாட்டான் இங்கே வர்ற மெசேஜ் மாதிரி. தயவு செஞ்சு இந்த மாதிரி மெசேஜ் வந்தால் அதை கிளிக் பண்ணாதீங்க. உடனே ஸ்டாப் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொடுத்துருங்க, இல்லை பிளாக் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் ஸ்டாப் கொடுத்துட்டீங்கனாலே அது உங்களுக்கு வராது. பிளாக் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து திரும்பவும் மெசேஜ் வராது. ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அந்த நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு அனுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணிடுங்க. மெயில் ஐடியில் வர்றது, நார்மல் மெசேஜில் வர்றது எதையும் லிங்க்கை கிளிக் பண்ணாதீங்க. ஏன்னா லிங்க் மூலியமா என்ன வேணால் இவங்க பண்ணலாம். ஸோ லிங்க் அப்படின்றது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். யார் லிங்க் அனுப்பினாலும் கிளிக் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. இங்கே ஷேர் பண்ணுறதுக்கே நம்மளாம் கஷ்டப்படுறோம். ஆனால் WhatsAppல ஒரு விஷயம் வருது, இன்னைக்கு வந்துட்டு அது நடக்க போகுது இது நடக்க போகுதுன்னு பொய்யான ஒரு தகவலை சொல்லும் பொழுது அதை எடுத்துட்டுமே நம்ம ஷேர் பண்ணுறோம். உண்மையான விஷயத்த ஷேர் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பயப்படுறோம். அதை ஷேர் பண்ணுறது நம்ம யோசிக்கிறோம், அடையும் வார்த்தைண்டா கிரிஞ்சா வேற ஃபினான்ஷியலாக அனுப்பிட்டு இருப்பாண்டா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரிலாம் நிறையா மெசேஜ் வந்துட்டு இருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் நம்பாதீங்க, நம்பி இதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. இது மேபி இந்த மாதிரி ஆப்ஷன் முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்ததுன்னா ஓகே, அது நம்ம அலைச்சலோட முடிஞ்சிடும். தப்பானவங்களா இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய டீட்டெயிலை எடுத்துக்கிட்டு நம்மள இந்த 7 நாள் அப்ளிகேஷன் மாதிரி சில வந்துட்டு வேலைகளை வந்து செய்வாங்க. அதனால தான் சொல்கிறேன், உஷாரா இருங்க, சூதானமாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணிடுங்க. நான் என்னுடைய OnePlusஓட ஒயர்லெஸ் ஹெட்ஃபோனோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். 2 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். Noise cancellation, quick charger. So வந்துட்டு இப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் அப்படின்றது எனக்கு எதுவுமே கிடையாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு நீடட் இருக்குன்னா கீழே லிங்க் இருக்கு, மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.